சசிகலாவின் ஆதரவாளரான எடப்பாடி பழனிசாமியை 18 எம்எல்ஏக்கள் எதிர்த்து வருகின்றனர். நாளைக்கு சட்டசபையில் இந்த 18 பேரும் முதல்வருக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் தொடர்ந்து சமாதானம் செய்யும் முயற்சியில் எடப்பாடி ஈடுபட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகின்றன. 10வது நாளாக இன்று சென்னையை அடுத்த கூவத்தூரில் உள்ள ரெசார்ட்டில் அதிமுக எம்எல்ஏக்கள் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். எடப்பாடி பழனிச்சாமி நேற்று முதல்வராக பதவியேற்றார். அப்பொழுது கூவத்தூரில் இருந்த அனைத்து எம்எல்ஏக்களும் அழைத்து வரப்பட்டனர். ஆனால் அப்பொழுது 18 எம்எல்ஏக்கள் மட்டும் வரவில்லை. அவர்கள் தாங்கள் அடைத்து வைக்கப்பட்டிருப்பதற்கு எதிராகவும் பழனிசாமிக்கு ஆதரவளிக்க மறுத்தும் முரண்டு பிடித்து வருவதாக கூறுகின்றனர். முதல்வராக எடப்பாடி பழனிச்சாமி நேற்று பொறுப்பேற்ற பிறகு கூவத்தூர் வந்து அந்த 18 எம்எல்ஏக்களுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. என்றாலும் அவர்கள் சமாதானம் அடையவில்லை. இதனால் இன்று காலை 7 மணி முதல் அவர்கள் 18 பேரிடமும் அதிமுக மூத்த தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் நாளை கூடவிருக்கும் சட்டசபை கூட்டத்தில் இந்த 18 எம்எல்ஏக்களும் பழனிசாமிக்கு ஆதரவு அளிப்பார்களா அல்லது நடுநிலை வாக்களிப்பார்களா அல்லது பகிரங்கமாக ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிப்பார்களா என்பதை நாளைதான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதனிடையே நேற்று பழனிசாமி முதல்வராக பதவியேற்றுவிட்டு கூவத்தூர் மீண்டும் சென்ற பொழுது அப்பகுதி மக்கள் சாலையில் நின்று பழனிசாமிக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பினார்கள். இதனால் அந்த இடத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. கூவத்தூர் பகுதியில் ஏற்பட்ட பரபரப்பை கட்டுப்படுத்த ரிசார்ட் பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டனர். மேலும் 4வது நாளாக தொடர்ந்து 144 தடை உத்தரவு அந்த பகுதியில் அமலில் உள்ளது. போலீசார் பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டிருக்கும் அதே வேளையில் சசிகலா உறவினர்களால் போட்டுள்ள தனியார் பாதுகாப்பு குழுவினரும் ரிசார்ட்டை சுற்றி குவிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் ரிசார்ட்டிற்குள் யாரும் சென்றுவிட முடியாத அளவிற்கு கடும் நெருக்கடியை கொடுத்து வருவதாக கூறுகின்றனர். மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.